இந்தியா முழுக்க ரொம்ப பரபரப்பா இருக்கக்கூடிய ஒரு நேரத்துல ரஷ்யா உக்ரைன் போர் ரொம்ப எதிர்பார்க்காத ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட இந்த இடத்துல நடந்துட்டு இருக்கு. ஏண்டா இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை பெருசா போயிட்டு இருக்குன்னா ரஷ்யா உக்ரைன் பத்தி எதுக்கு இப்போ ஒரு வீடியோ, நீ இந்தியாவை பத்தியே கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டியதுன்னா ஆக்சுவலா எல்லாத்தையுமே நம்ம பார்த்துதான். ஏன்னா நம்ம ரெகுலர் அப்டேட்ஸ்ன்றதை கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ லாஸ்ட் வீடியோல நம்ம இந்தியா சம்பந்தப்பட்ட செய்திகளை பார்த்துருப்போம். இந்த வீடியோ நம்ம என்ன பண்ண போறோம்னா, மிர்னோகிராட்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி, போ போக்ரோவஸ்க்கு மேல இருக்கக்கூடிய ஒரு பகுதி, இந்த ஃபோர்ட்ரஸ் ஆஃப் பெல்ட்னு ஒரு கான்செப்ட்ல சொல்லியிருப்பாங்களா உக்ரைன், அதோட ஒரு அங்கமா இருக்கக்கூடிய பகுதி, அது ரஷ்யாவோட கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு. இது உக்ரைனுக்கு விழுந்த ஒரு மிகப்பெரிய அடி. ஆனா அது மட்டும் இல்லாம இந்த கிளைமேட்டிக்கல் கண்டிஷன்ஸை பயன்படுத்தி உக்ரைனுக்குள்ள பனிக்காலம் ஆரம்பிச்சிருச்சு. ஒரு முப்பது மீட்டர் தாண்டி விசிபிலிட்டி ஜீரோன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உக்ரைனுக்குள்ள நிலைமையானது இப்ப இருந்திருக்கு. ஆக்டிவா பேட்டில் நடக்கக்கூடிய இடத்துல அது கம்ப்ளீட்டா ரஷ்யாவுக்கு ஃபேவரா மாற ஆரம்பிச்சிருக்கு. அண்ட் இந்த பேட்டில் எப்படியாச்சும் ஜெயிக்கணுன்றதுக்காக புது புது ட்ரோன் யூனிட்ஸ்ன்றதையும் உருவாக்கி உக்ரைனுக்குள்ள அனுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இது எல்லாத்த பத்தின தகவல்கள் இந்த ஒரு பதிவுல பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நானும் உங்க அகே Tamil Pokkisham T P Trendings. முதல் சம்பவமே இந்த இடத்துல மிக் தேர்ட்டி ஒன்னை பத்தி தான் பார்க்க போறோம். என்னடா மிக் தேர்ட்டி ஒன் சம்பந்தப்பட்ட செய்தி தான் ஏற்கனவே வந்துருச்சு, உக்ரைன் வந்து இல்ல இல்ல நாங்க இதை பண்ணல, ரஷ்யா இதை வந்து ஜஸ்ட் ஒரு பிஆர் ஸ்டண்டா பண்ணிட்டு இருக்காங்க, எங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்களே. பார்த்தோன்னா இந்த சம்பவம் நடந்திருக்கிறது உண்மை. ஏன்னா அதுக்கான எவிடன்ஸ்ன்றது ரஷ்யா கிட்ட இருக்கு. இப்ப ரஷ்யா வந்து கின்சால் மிசைல தானே உக்ரைன் கேட்டிருந்தாங்க. இப்போ உக்ரைன் வந்து மிக் தேர்ட்டி ஒன்னும் வேணும், அப்படி வரப்ப அந்த மிக் தேர்ட்டி ஒன் ஆனது எப்படியாச்சும் கின்சால் மிசைல கொண்டு வரணுன்றதான் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு முக்கியமான மிஷன் ரோல். அந்த பைலட் அவங்க அப்ரோச் பண்ணதுக்கு முக்கியமான காரணம் அதுதான். ஏண்டா நீ இது எங்க கிட்ட கேட்டிருந்தாலே கொடுத்துருப்பே, நீ எதுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த ஒரு பைலட்டை கண்டுபிடிச்சு அந்த பைலட் கிட்ட கேட்டிருக்குன்னு சொல்லிட்டு நாலு கின்சால் மிசைல்ஸ் உக்ரைனுக்கு டெலிவர் பண்ணிருக்காங்க. ஆனா இந்த டெலிவரின்றது ஃப்ரீ ஆஃப் காஸ்டா எந்த விதமான பிரதிபலனும் இல்லாம கொடுக்கப்பட்டிருக்கு. இப்படி அந்த டெலிவரி எந்தெந்த இடத்துல மேக் பண்ணப்பட்டிருக்குன்னு பார்த்தோம்னா ரெண்டு முக்கியமான இடங்கள்ல, ஒன்னு கியூ ரீஜன்ல இருக்கக்கூடிய பிரவேரின்னு சொல்லக்கூடிய பகுதியும், இன்னொன்னு கிளெமென்ஸ்கி ரீஜன்ல இருக்கக்கூடிய ஸ்ட்ராகோ ஸ்டாண்டினியூ ஏர்ஃபீல்டுலயும் இந்த ஒரு டெலிவரியானது நடந்திருக்கு. ஆக்சுவலா டெலிவரின்றது ஜஸ்ட் ஒரு விளையாட்டுக்காக தான் சொன்னேன். இந்த ரெண்டு இடங்களையும் ரஷ்யாவோட கின்சால் மிசைல்ஸ் ஆனது ஸ்ட்ரைக் பண்ணிருக்கு. இதுல இந்த ஸ்டாரோ கான்ஸ்டான்டினியோ ஃபீல்டுன்னு சொல்லக்கூடியது உக்ரைனோட ஒரு முக்கியமான இன்டெலிஜென்ஸ் ஹப்பாகவும் எஃப் சிக்ஸ்டீனை ஹோல்ட் பண்ணக்கூடிய ஒரு இடமாவும் இந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு. ஏன்னா எஃப் சிக்ஸ்டீன்ஸ் ரிப்பீட்டட் ஆபரேஷன்ல உக்ரைன் யூஸ் பண்ணிட்டு இருக்கப்போ இந்த ஒரு ஏர்ஃபீல்டு அவங்க ஆக்சஸ் பண்ணிருக்காங்கன்றத ரஷ்யா சேட்டலைட் இமேஜரி மூலியமா தெரிவிச்சது மட்டும் இல்லாம சில ட்ரோன் ஃபுட்டேஜ் இந்த இடத்துல வெளியிட்டு இருந்தாங்க. ஏன்னா உக்ரைன் வந்து இது எஃப் சிக்ஸ்டீன் பயன்படுத்தக்கூடிய இடங்கள் எப்படி இருக்குன்னா ரொம்ப சீக்ரெட்டிவா இருக்கும். வெளியில வந்து எந்த இடத்துலயும் இந்த விமானங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்காது. ஒரு மிஷனுக்கு பறக்கிற முன்னாடி தான் ஹேங்கர்ல இருந்து அந்த விமானங்கள் வெளியில வரும். இப்படி வெளியில இருந்து வந்து அந்த அட்டாக் நடத்தி முடிஞ்சுட்டாங்க, இல்ல உக்ரைனோட அந்த ஏர் டிஃபென்ஸ் பேட்ரோல்ல ஈடுபட்டுட்டாங்கன்னா திரும்பவும் இந்த ரன்வேஸ்ல இறங்கிட்டு திரும்ப அந்த ஹேங்கருக்குள்ள போயிடும். சோ இந்த இடத்துல அந்த விமானங்கள் இருக்குன்றதே அவ்வளவு சீக்கிரத்துல தெரியாது. இப்போ உக்ரைன் நடந்த இந்த ஒரு சம்பவம் எப்படியாச்சும் அந்த மிக் தேர்ட்டி ஒன்னை வித் கின்சாலோட கொண்டு போயிடணும்னு நினைச்ச ஒரு சம்பவத்துக்கு ரஷ்யா பதிலடின்றதை கொடுத்துட்டாங்க. ஆனா அது மட்டும் இல்லாம இப்ப இந்த போக்ரோவஸ் கூட பேட்டில் நடக்குது இல்ல, அது ரொம்ப பெரிய பாதிப்பை ரெண்டு சைடுக்குமே கொடுத்துருக்கு. முதல்ல ரஷ்யா சைடு ஏற்பட்டிருக்கக்கூடிய இழப்புகள் என்னன்றதை பார்ப்போம். ஏன்னா ஒரு பேட்டில் ஒரு நாடே வெற்றின்றதை அடைஞ்சிட்டு இருக்க முடியாது. ஒரு செகண்ட் அந்த இடத்துல மாறுச்சுன்னா நிலைமை எப்படி வேணா ஒரு குறிப்பிட்ட பேட்டில்ன்றது மாறும். இப்போ உக்ரைன்ல வந்து பனிக்காலம் ஆரம்பிச்சிருச்சு. நீங்க உக்ரைன் சம்பந்தப்பட்ட சில லேட்டஸ்ட் ஃபுட்டேஜஸ் எல்லாம் பாத்தீங்கன்னாலே தெரியும், ரொம்ப வந்து அந்த இடத்துல விசிபிலிட்டின்றதே கம்மி, பனி சூழ்ந்து இருக்கக்கூடிய ஒரு பகுதியா மாறிடுச்சு. இதோட விசிபிலிட்டி எந்த அளவுக்கு கம்மியா இருக்குன்னா, இப்ப நான் என்னோட வீட்டுல இருந்து பாக்குறேன், என்னோட வீட்டுல இருந்து ரோடு ஒரு பதினஞ்சு மீட்டர் ஒரு இருபது மீட்டர் இருக்குன்னு வைங்க. அந்த இருபது மீட்டர் இருக்கக்கூடிய ரோடு எனக்கு தெளிவா தெரியல. அதுக்கப்புறம் இருக்கிறது அப்படியே ஃபுல்லா ஒரு எப்படி சொல்றது, கம்ப்ளீட்டா ஒரு இந்த கொசு மருந்து அடிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி போர் விசிபிலிட்டி ரேஷியோல இருக்கு. இப்ப ரஷ்யா என்ன பண்றாங்கன்னா அவங்களோட இன்ஃபேண்ட்ரி குரூப்ஸை உள்ள அனுப்புறாங்க. இந்த இன்ஃபேண்ட்ரி குரூப்ஸை அனுப்புறதுக்கான ஒரு முக்கியமான காரணம் என்னன்னா, சின்ன சின்ன டாக்டிக்கல் குரூப்ஸா இவங்க உள்ள போறாங்கல்ல, இவங்க கிடைக்கிற இடத்தெல்லாம் ஹைட் பண்ணிடுவாங்க. ஒரு சின்ன ஒரு வீடு இருக்குன்னா அதுக்குள்ள ஒளிஞ்சுக்குவாங்க, வெயிட் பண்ணுவாங்க. வெயிட் பண்ணிட்டு அந்த வழியா உக்ரைனோட ஒரு இன்ஃபேண்ட்ரி குரூப் போறாங்க, இல்ல அந்த வழியா உக்ரைனோட வீரர்கள் நடமாடுறாங்கன்னா அவங்கள நியூட்ரலைஸ் பண்ணுவாங்க. இதுதான் இவங்களோட முக்கியமான ஒரு வேலை. அண்ட் அது மட்டும் இல்லாம சடனா ஸ்டாம் பண்றதுக்கும், இப்போ ஒரு நூறு மீட்டர்ல ஒரு பத்து வீரர்கள் இருக்காங்க, அங்கிருந்து ஒரு இருநூறு மீட்டர் தள்ளி ஒரு பத்து வீரர்கள் இருக்காங்க, அங்கிருந்து ஒரு முந்நூறு மீட்டர் தள்ளி ஒரு பத்து வீரர்கள் இருக்காங்கன்றப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு பகுதியை நோக்கி ஸ்டாம் பண்ண போறோம், திடீர்னு எதிர்பாராத விதமான தாக்குதல் நடத்த போறப்போ இந்த சின்ன சின்ன குரூப்ஸ் சேர்த்து ஒரு டாக்டிக்கல் குரூப்பா இவங்களால ஃபார்ம் பண்ணி போக முடியும். இதுக்காக சின்ன சின்ன குரூப்ஸா பிரிச்சு ரஷ்யா வீரர்கள் அனுப்புறாங்கல்ல, இத உக்ரைன் நோட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதை உக்ரைன் எப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஆல்ரெடி விழுந்த பகுதிகள் இருக்குல்ல, அதுல இருந்து தொலைவில் இருக்கக்கூடிய பகுதிகள்ல இருந்து ட்ரோன்களோட உதவியோட இந்த தெர்மல் விஷன் கேமராஸ் இருக்குல்ல, இன்ஃப்ராரெட் கேமராஸ் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சில கேமராஸ், அதை வச்சு என்ன பண்றாங்கன்னா இந்த ஆட்களோட நடமாட்டம்ன்றது கண்காணிக்கிறாங்க. உக்ரைனுக்கு நல்லா தெரியும், இந்த ஒரு லைனுக்கு அப்புறம் ஜீரோ உக்ரைனியன்ஸ் அந்த பக்கம் இருக்காங்க, அந்த சைடு நம்ம ஆட்கள் யாருமே கிடையாது. சோ உள்ள யாரு வந்தாலும் அது ரஷ்யா சம்பந்தப்பட்ட நபர்களா தான் இருப்பாங்க. இப்படி உள்ள வரக்கூடிய நபர்களை இந்த டீடைல்ஸை உக்ரைனோட எஃபிவி குரூப்புக்கு கொடுக்கறது மட்டும் இல்லாம உக்ரைனோட டேங்க் க்ரூஸுக்கும் கொடுக்குறாங்க. இந்த டேங்க்ஸ்ன்றது இந்த இடத்துல பேட்டில் ஃபீல்டை கொஞ்சம் மாத்துறதுக்கு ட்ரை பண்ணுது. ஒரு முந்நூறு மீட்டர் நானூறு மீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய பீரங்கிகள் மூலியமா இந்த இடத்துல தாக்குதல் நடந்து நடத்தப்படுது. அதுல ரஷ்யாவுக்கு வந்து ஆல்மோஸ்ட் நேற்று ஒரு நாளே ஒரு ஐம்பதுல இருந்து ஐம்பத்தஞ்சு நபர்கள் உயிரிழப்பு ஏற்பட்டுக்கலாம்னு சொல்றாங்க. இது எல்லாத்துக்குமே உக்ரைன் வந்து வீடியோ ஃபுட்டேஜ் வெளியிட்டு இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம ரொம்ப நாள் கழிச்சு ரஷ்யாவுக்கு இந்த அளவுக்கு ஒரு குறிப்பிட்ட இடத்துல இழப்பானது ஏற்பட்டிருக்கு. சரி, ரஷ்யா என்ன பண்ணிட்டு இருக்காங்க? இந்த அளவுக்கு உக்ரைன் அடிக்கிற வரைக்கும் ரஷ்யா எதுவுமே பெருசா பண்ணலையா? ரஷ்யா வந்து இந்த பேட்டில் இப்ப தோல்விகளை தழுவ ஆரம்பிச்சிருக்காங்களான்னு பார்த்தோன்னா, நான் சொல்லியிருக்கிறது ரஷ்யாவோட இழப்பு மட்டும்தான். இப்போ உக்ரைனுக்கு என்னெல்லாம் பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னு பார்க்கணும்ல. இப்ப இதே கிளைமேட்டிக்கல் கண்டிஷன்ஸை உக்ரைன் எப்படி ஃபேவரா மாத்திட்டு இருக்காங்களோ அதே மாதிரி ரஷ்யாவும் இந்த இடத்துல மாத்த ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி மாத்தினதோட ஒரு விளைவு தான் இந்த மினோகிராட்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி, இல்ல மைரோகிராட்னு சொல்லலாம். அந்த ஒரு பகுதி இப்ப ரஷ்யாவோட முழு கண்ட்ரோலுக்கு கீழே இந்த இடத்துல வந்திருக்கு. போக்ரோவஸ்கோட கடைசி சப்ளை லைன்ன்றதும் இதன் மூலியமா இந்த இடத்துல கட் பண்ணப்பட்டிருக்கு. சைட்ல அவங்க தப்பிச்சு போறதுக்கான வழியே கிடையாது. ஒண்ணு பின்வாங்கி போகணும், இல்ல சரணடையணும். இது ரெண்டுத்துல ஒரு வழி மட்டும் தான் இப்ப உக்ரைனோட வீரர்களுக்கு இருக்கு. இப்ப இந்த பகுதியை பிடிச்சதுல முக்கியமான ஒரு டாக்டிக்ஸா ரஷ்யா என்ன பயன்படுத்திருக்காங்கன்னா எஃபிவி ட்ரோன்ஸ். அண்ட் அது மட்டும் இல்லாம எஃபிவி ட்ரோன்ஸ்ல இன்னொரு கேட்டகரி இருக்கு.
கீழே வெயிட் பண்ணிட்டு இருக்கு இந்த ட்ரோன்களானது. இப்போ வந்து நான் ஏதோ ஒரு இடத்துக்குள்ள போறேன்னு வைங்க, என்னோட அப்சர்வேஷன்றது முழுக்க முழுக்க வானத்தை நோக்கி தான் இருக்கும். கீழே கண்ணி வெடிகள் வச்ச காலம்லாம் போயிட்டு எப்ப எங்க இருந்து ட்ரோன் வந்து நம்ம மேல விழுந்து வெடிக்கும் தெரியாத ஒரு நிலைமை இப்ப ரஷ்யா உக்ரைன் போர்ல போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கப்போ கேமஃபிளாக்ல இந்த ட்ரோன்கள் ஆப்ரேட் ஆகுது. கம்ப்ளீட்டா இதை பார்த்தோம்னா இங்க ஒரு மரத்தோட கிளை மாதிரி, இல்ல கீழே வந்து நிறைய இந்த மரத்தோட அந்த தழைகள், நிறைய குப்பை இருக்கக்கூடிய இடங்கள், அதுல இந்த ரஷ்யாவோட ட்ரோன்கள் ஒளிஞ்சிருக்கு. இப்படி ஒளிஞ்சிருக்கக்கூடிய ட்ரோன்களுக்கு மேக்சிமம் பேட்டரி கெப்பாசிட்டி டைம்ன்றது எட்டுல இருந்து ஒன்பது மணி நேரங்கள்னு சொல்றாங்க. இந்த ஒன்பது மணி நேரத்துக்குள்ள உக்ரைனோட வீரர்கள் யாராச்சும் அந்த பக்கம் கிராஸ் பண்றாங்க, இல்ல உக்ரைனோட பீரங்கிகள் ஏதாச்சும் அந்த பக்கம் மூவ் ஆகுதுன்னா நேரடியா இந்த ட்ரோன்கள் அது மேல போயிட்டு மோதி வெடிக்கிறது மட்டும் இல்லாம இதோட லொகேஷனை பக்கத்துல இருக்கக்கூடிய ட்ரோன்களுக்கு ஷேர் பண்ணுது. இப்படி ஷேர் பண்ணக்கூடிய அந்த லொகேஷன்ஸ் மூலியமா அந்த ட்ரோன்களை ஆக்டிவேட் பண்ணப்பட்டு, இல்ல ஒரு அட்டம்ப்ட்ல இந்த பீரங்கி தப்பிச்சிட்டா கூட அடுத்த முறை இவங்க தப்பிக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப துல்லியமான தாக்குதல்களை இந்த இடத்துல நடத்திட்டு இருக்காங்க. இதன் மூலியமா ரஷ்யாவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியானது இது கிடைச்சிருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம எஃப்ஏபி கிளைட் பாம்ஸை ஒரு மூணு மாசத்துக்கு அப்புறம் ரஷ்யா அதிகப்படியான எண்ணிக்கையில இந்த போக்ரோவ்ஸ்க் மேலையும் இப்ப விழுந்திருக்கக்கூடிய இந்த மிரோகிராட் பகுதிக்கு மேலையும் ரஷ்யா அதிகமா பயன்படுத்திருக்காங்க. ரெக்கார்ட் பிரேக்கிங் நம்பர்ஸா முப்பது கிளைட் பாம்ஸ் எஃப்ஏபி சீரியஸ்ல இருக்கக்கூடிய கிளைட் பாம்ஸ் ஆனது நேற்று ஒரு நாள் யுத்தத்துல இந்த இடத்துல இந்த பகுதிகள் மேல வீசப்பட்டிருக்கு. சோ இது புது ஒரு ரெக்கார்டா மாறினது மட்டும் இல்லாம உக்ரைனுக்கு இதன் மூலியமா மோசமான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு. ஒரு பக்கம் ஐம்பது ரஷ்ய வீரர்கள் இறந்திருக்காங்கன்னா இந்த பக்கம் உக்ரைனோட வீரர்கள் மினிமம் மூணு டிஜிட்ல இறந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. விஷுவல்ஸை பாக்குறப்பவே இந்த அளவுக்கு நம்மளால கன்ஃபார்ம் பண்ண முடியுது. ஆனா ஜெலன்ஸ்கி இந்த இடத்துல என்ன தெரியுமா சொல்லிட்டு இருக்காரு, போக்ரோவஸ்க்ன்றத நாங்க திரும்பவும் டிஃபெண்ட் பண்ணிட்டு இருக்கோம், ரஷ்யாவோட கண்ட்ரோல்ல வந்து எழுபது பர்சன்டேஜ் இருக்கதா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அதெல்லாம் பொய், அவ்வளோலாம் கிடையாது, பாதி போக்ரோவ்ஸ்க்கு மேல உக்ரைனோட கண்ட்ரோல் இருக்கதா சொல்லியிருக்காங்க. பொய் சொல்லலாம் ஒரு அளவுக்கு தான். அவங்களோட சில கமாண்டர்ஸே சொல்றாங்க அங்க பேட்டில் ஃபீல்ட்ல இருந்து வரக்கூடிய ரிப்போர்ட்ன்றது வேற மாதிரி இருக்கு, எங்களால இந்த இடத்துல ஒண்ணுமே பண்ண முடியல, ரஷ்யா வந்து இந்த இடத்துல கிரைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறிட்டு இருக்காங்க, அவங்களை எங்களால தடுத்து நிறுத்த முடியலன்னு சொல்லிட்டு ஆன் ஃபீல்டுல இருந்து அசஸ்மெண்ட் ஆனது வருது, அங்க இருந்து ரிப்போர்ட் ஆனது வருது. ஆனா ஜெலன்ஸ்கி இதுக்கு கம்ப்ளீட்டா அப்படியே ஒரு உல்டாவான ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருக்காரு. ஆனா அது மட்டும் இல்ல, இந்த இடத்துல இன்னொரு நியூஸ் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். என்னன்னா உக்ரைனுக்குள்ள சமீபத்துல ஒரு டாக்குமெண்ட் ஆனது வெளியில லீக் ஆச்சு. இது வந்து லீக்லாம் இல்ல, வெளியில வந்து அவங்களா வேணும்னு கசிவிட்டு இருக்காங்க. உள்ள இருந்து உக்ரைனோட கவர்மெண்ட்டுக்குள்ள இருந்தா இந்த டாக்குமெண்ட் ஆனது லீக் ஆயிருக்கு. ஜெலன்ஸ்கிக்கு ரொம்ப நெருக்கமான அதிகாரிகள், இல்ல ஜெலன்ஸ்கியோட ரொம்ப நெருக்கமான எய்ட்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, எய்டிஸ், அவங்களோட கூட இருக்கக்கூடிய நபர்கள், அந்த மாதிரி ஒரு பதினோரு பேர் இப்ப சிக்கியிருக்காங்க. இந்த பதினோரு பேருக்கும் ஜெலன்ஸ்கியால ஏகப்பட்ட அனுகூலமானது நடந்திருக்கு, ஏகப்பட்ட கரப்ஷன்ன்றது நடந்திருக்கு. ஸோ இந்த எலெக்ஷன் முடியறதுக்குள்ள ஜெலன்ஸ்கிக்கு எதிராக ஒரு பெரிய பிரச்சனை கவர்மெண்ட்குள்ள வரப்போறதுக்கான ஒரு அறிகுறியா இது பார்க்கப்படுது. ஏன்னா அந்த அளவுக்கு கரப்ஷன், வெளியில இருந்து வந்த ஃபண்ட் இருக்குல்ல, ஃபாரின் ஃபண்ட், அதுலலாம் ஏகப்பட்ட ஊழல்ன்றது பண்ணியிருக்காங்க. மெயினா வெப்பன்ஸ் வாங்கக்கூடிய அந்த ஊழல்ல ஜெலன்ஸ்கி அவர் கூட இருக்கக்கூடிய சில நபர்கள் ரொம்ப பெரிய ஒரு அமௌண்ட் இந்த இடத்துல ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. ஸோ உக்ரைனுக்கு எல்லா பக்கமும் நெருக்கடின்றது இந்த இடத்துல ஏற்பட்டு இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் இதோட விளைவுகள் என்ன, பொறுத்திருந்து பார்ப்போம் இதோட விளைவுகள் எப்படி மாறுதுன்றது சொல்லிட்டு. ஸோ இது அடுத்தபடியா லாஸ்டா பார்க்க போற ஒரு விஷயம் என்னன்னா, புதினோட ஒரு முக்கியமான ட்ரோன் ஃபோர்ஸ். ஆக்சுவலா இதுக்கு முன்னாடி ரஷ்யா வந்து இந்த எஃபிவி ட்ரோன்களுக்காக தனி ஒரு யூனிட்ன்றதை இது வரைக்கும் செயல்படுத்தலை. ஒரு ஒரு பேட்டில் ஃபீல்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட டாக்டிக்ஸும் ஏற்ற மாதிரி அந்த இடத்துல குறிப்பிட்ட சில சேஞ்சஸ் மட்டும் பண்ணுவாங்க. ஆனா இப்ப இதுக்குன்னு டெடிகேட்டட் ட்ரோன் ஃபோர்ஸ்ன்றது ஒன்று உருவாக்கி இருக்காங்க. இவங்க வந்து யாரோட கமாண்டுக்கு கீழே வரமாட்டாங்க. எந்தெந்த இடத்துல நீடு இருக்கோ, ரஷ்யாவோட நிலப்பரப்புல எந்தெந்த இடத்துல இவங்களுக்கான தேவை இருக்கோ அந்த எல்லா இடத்துலயும் இவங்க நினைச்சாங்கன்னா எந்த இடத்துல வேணா சண்டை போடலான்னுட்டு இவங்களுக்கான ஒரு சட்டமன்றத்தையே தனியா கிரியேட் பண்ணிருக்காங்க. இந்த ட்ரோன்களோட யுத்தம் எந்த அளவுக்கு மாறுது, இல்ல ட்ரோன்களோட செயல்பாடு இந்த ரஷ்யா உக்ரைன் போர்ல எந்த அளவுக்கு மாறி இருக்குன்றத ரஷ்யாவோட இந்த ஒரு மூவ் ரொம்பவே தெளிவா காமிக்குது. ஆரம்பத்துல ட்ரோன்கள்லாம் எல்லாம் ரொம்ப சீப்பா பார்ப்பாங்க. ஆனா ரொம்ப விலை உயர்ந்த ஆயுதங்களையே வெறும் ஆயிரம் டாலர் மதிப்புடைய ஒரு எஃபிவி ட்ரோன் தூக்குதுன்றப்போ அதுக்கான டிமாண்ட்ன்றது இந்த இடத்துல இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ நான் இன்பர்சனாக ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்தியாவிலேயும் இதோட வேல்யூன்றது எங்க வேணா ஏறும். எப்படியாச்சும் ஒரு ட்ரோன் பைலட் கோர்ஸ்ன்றதை முடிச்சிருங்க. டிஆர்டிஓ முதற்கொண்டு எல்லாத்துலேயுமே இப்போ அதுக்கான வேகன்சின்றது நிறைய போயிட்டு இருக்கு. இது சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் வேணும்னா சொல்லுங்க, நான் ஷேர் பண்றேன். ட்ரோன் பைலட்ஸ்க்கு ஃபியூச்சர்ல ஃபியூச்சர் என்ன, இப்பயே நிறைய டிமாண்ட் இருக்கு. வரப்போற நாட்கள்ல இன்னும் அதிகமான டிமாண்ட்ஸ் கிரியேட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ இந்த வீடியோ பத்தி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். அது இந்த வீடியோ உங்களை.